ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நாம் பார்த்துட்டு வர்றது ஸ்ரீபாகவதம் ஆத்மாவை பற்றி பகவான் சொல்லிட்டு இருந்தார். அதே இதில் உத்தவரோட ஐயம் தெளிக்க வைக்கிறாரு. கிருஷ்ண பகவான் மேலும் கூறுறாரு, மோட்சத்தில் விருப்பம் உள்ளவர்கள் காமிய கர்மங்களெல்லாம் விட்டுறணும். என்னிடம் பக்தி உள்ளவன் காமிய கர்மாக்களை விட வேண்டும். ஞான மார்க்கத்தில் விருப்பமுடையவர்கள் நித்திய கர்ம விதிகளை ஆதரிக்க வேண்டிய அவசியமில்லை. என் பக்தன் நியமங்களை இடைவிடாமல் செய்ய வேண்டும். நியமங்கள் கூடிய மட்டும் செய்ய வேண்டும். திறமை, நிதானம், அன்புள்ளன் உடையவனாக இருக்க வேண்டும். சத் விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உள்ளவனாகவும் பிறர் நலனை கோருகின்றவனாகவும் இருக்க வேண்டும். சாந்த குணமுள்ள குருவை என் வடிவமாகவே நினைத்து உபாசனை செய்ய வேண்டும். மனிதன் சுதந்திரம் அற்றவன். துன்பம் நீங்கி சுகம் பெறும் உபாயத்தை அறிந்த ஜீவனால் மரணத்தை வெல்ல முடியும். குணங்களில் சம்பந்தங்கள் இருக்கும் வரையில் மனிதன் துன்பத்திற்கு ஆளாகி மோகத்தில் உழ்கிறான். அப்போது உத்தவன், ஒரே மனிதன் எப்படி நித்திய பக்தனாகவும் நித்திய முக்தனாக இருக்க முடியும் பகவானே அப்படின்னு கேட்கிறாரு. குண சம்பந்தம் உள்ள சாரீரத்தை உடைய புருஷன் சுக துக்கங்கள் இல்லாமல் எப்படி இருக்க முடியும் என கேட்டார். அப்போது பகவான், குணங்கள் எனது மாயையின் மூலமே, ஆகையால் அதற்கு பந்தமோ மோட்சமோ இல்லை. சோக மோக சுக துக்கங்களும் இச்சாரீரமும் மாயையாலானவையாகும். ஆத்ம விஷயத்தில் உண்டாகிய மயக்கத்தை எங்கும் நிறைந்த என்னிடம் நிர்மலமான மனத்தை அர்ப்பணம் செய்து சாந்தியை பெற வேண்டும். அவ்வித சக்தியற்றவன் செயல்களை பற்றின்றி செய்து அவற்றை எனக்கே சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சாதுக்களுடைய உதவியால் எனது திவ்ய பதத்தை சுலபமாக அடைகின்றான். பலி, சுக்ரீவன், விபூஷணன், ஜாம்பவான், ஜடாயு, கஜேந்திரன், யக்ஞ பக்திகன் பத்னிகள், கோபியர் ஆகியோர் நன்மையடைந்தது சாது சங்கத்தினால் ஆகும். எனவே நீயும் சர்வாத்மா சொரூபியாகிய என்னையே சர்வஹித பாவத்துடன் சரணடையாவாக. அதனால் சகல பயமும் நீங்கி சேமத்தை அடைவாய். தனது சுத்தாத்மா சொரூபமே பரமாத்மா சொரூபம் என உணர்ந்து வைராகியத்தை கடைபிடித்து தூரியத்தின் நிலை பெற்று அபிமானத்தை விட்டுவிட வேண்டும். கர்மவசத்தால் உண்டான இச்சாரீரம் காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என நினைக்கும் யோகி சமாதி யோகத்திலே நிலை பெற்று ஆத்ம சாஸ்திரத்தை அடைந்து ஆனந்தத்தை பெறுகிறான். என்னிடம் மனதை அர்ப்பணித்த பக்தனுக்கு ஒரு பிரம்ம பதவி, இந்திர பதவி, அனிமா சித்திகள், மோட்சம் கூட ஒரு ப பொருட்டல்ல. பற்றற்று விரோதமின்றி சாந்தனாக எல்லாவற்றையும் சமமாக பார்க்கின்றவனுடைய பாதத்துளியை நான் அணுகிறேன்.
பக்தி யோகத்தால் ஆத்ம கர்மா வாசனைகள் நீங்கி உண்மை சொரூபத்தை அடைகிறது. கிருஷ்ணா, முக்தி கோருபவன் உம்மை எப்படி எந்த வடிவில் தியானிக்க வேண்டும், அந்த தியான முறையை பற்றி அறிய வேண்டும்னு உத்தவர் கேட்கிறார். உத்தவா, சமமான ஆசனத்தில் நிமிர்ந்தமர்ந்து கைகளை மடிமேல் வைத்து புருவ மத்தியில் பார்வையை நிலைநாட்டி பூரக கும்பக ரேக தேசங்களில் பிராணனுடைய வழியை தூய்மைப்படுத்தி இந்திரியங்களை வெற்றி கொண்டவனாக இருக்க வேண்டும். பிரணவநாதத்தை பிராணசக்தியின் மூலம் மேலே கொண்டு சென்று அங்கு நிலைநாட்ட வேண்டும். இவ்வாறு மூன்று வேளைகளும் பிரணவம் ஜபத்தோடு பிராணாயத்தை பத்து முறை செய்து வந்தால் ஒரு மாத காலத்துள் மனம் அடங்கும். அப்போது எட்டு இதழ்களும் கர்ணிகையும் கொண்ட இதய தாமரையை மேல் போர்த்தி மலர்ந்துள்ளதாக எண்ணி அங்கே சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவற்றை முறையே தியானித்து அக்னி நடுவில் தியானத்தால் உகந்தமான எனது திவ்ய மங்களத்தை சமரிக்க வேண்டும். ஷியாமல நிறமேனியில் பீதாம்பரம் தரித்து சதுர்புஜங்களில் சங்கு சக்கர கதாபத்மங்கள் விளங்குவதுடன் மகர குண்டலங்களுடன் மங்களமான சாந்தமான பரிசுத்தமான புன்னகை தவழும் சர்வாங்க சுந்தரமாக மனதற்கினிமையான எனது திவ்ய ரூபத்தை எனது எல்லா அவயங்களிலும் தனித்தனியே நிறுத்தி தியானிக்க வேண்டும். முடிவில் புன்சிரிப்போடு கூடிய முகமண்டலத்தை தியானிக்க வேண்டும். சித்தத்தை வேறு எதிலும் செலுத்தக்கூடாது. தீவிரமான தியான யோகத்தினால் ஆத்மா ஒன்றி போய்விட்ட யோகிக்கு காணப்படும் பொருள் காண்பவன் அறிவு உணர்வு என்ற வேற்றுமை மயக்கம் முழுவதும் விரைவில் அற்று போய்விடும் என்றார் பகவான். அடுத்து உத்தவரிடம் முன்பு குருட்சேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு கூறின விஷயங்களை கூற ஆரம்பித்து விளக்கினார். எல்லா உயிரினங்களுக்கும் நானே ஆத்மா, எல்லா பொருள்களின் ஊடுருவி இருப்பவனும் நானே, இவ்வுலகை ஆக்கி காத்து அழிப்பவனும் நானே, காலம் குணங்கள் புண்ணிய ஹிரண்ய கற்பனாக இருப்பவன் நானே, நாரதர் பிருகு மனு காமதேனு ஆகியவை என் அம்சங்களே, எனது விபூதிகள் அல்லது மகிமைகளை கணக்கிட முடியாது என்றார். இப்படியாக பகவான் உத்தவருக்கு தியானத்தை பற்றி சொல்றார். அடுத்த ஒரு பதிவில் இன்னும் ஒரு அவமானமும் வைராக்கியம் பெற்ற ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.